லாபஸ்தானத்தில் கேது இருப்பதனால வெளிநாடுகளிலிருந்து உங்களுக்கு பல நன்மைகள் நடக்க போகுது. சில துலா ராசிக்காரங்க வெளிநாடு சென்று வருவதற்கு யோகம் உண்டு. துலா ராசிக்காரங்க அமோக வளர்ச்சிகள் உண்டு. நிச்சயமாக பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். கடன் சுமைகள் வெகுவாக குறையும். பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். புதிய மாற்றம் உண்டு. ஒரு கடனுக்காகவோ அல்லது வேற ஏதாவது ஒரு இஎம்ஐலயோ அல்லது ஏதோ ஒரு தவணை முறையிலேயோ வீடு வாங்குவதற்கோ அல்லது வாகனம் வாங்குவதற்கோ யோகம் துலா ராசிக்காரங்களுக்கு உண்டு. முக்கியமா துலா ராசிக்காரங்க திருப்பதிக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. ஒரு திருப்பதி போயிட்டு பெருமாளை மட்டும் கும்பிட்டு வருவது அப்படிங்கிறது சில பேரை ஒரு இதுவா வச்சிருக்காங்க. அந்த மாதிரி செய்யாம துலா ராசிக்காரங்க போகிறதுக்கு முன்னாடியோ அல்லது போயிட்டு திரும்பும் போதோ அம்மன், அதாவது அங்க இருக்கக்கூடிய பத்மாவதி தாயாரை தரிசனம் செய்ய வேண்டும். திருப்பதிக்கு வருடத்திற்கு ஒரு முறை போயிட்டு வருவது ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில வீட்டுல மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். நீங்க தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது ரொம்ப நல்ல பலனை துலா ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அம்மன் அருள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். துலா ராசிக்கு இந்த 2026 புத்தாண்டு எப்படியான பலன்கள் இருக்குங்கிறத விரிவா பார்ப்போங்க. நல்லா கேளுங்க. பொதுவா துலா ராசிக்கு சொல்லணும் அப்படின்னா வரக்கூடிய காலம் ரொம்ப ஒரு அருமையான ஏற்றங்கள் நிறைந்த அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா சொல்லணும் அப்படின்னா துலா ராசியினுடைய கிரக பாதச்சாரம் ரொம்ப அருமையா இருக்குங்க. இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலும் நல்லா இருக்கு, மத்தியிலும் நல்லா இருக்கு, பிற்பகுதியிலும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த 2026ல அதிகமான நன்மைகளை தரக்கூடிய முக்கியமான ராசியில துலா ராசியும் ஒண்ணு. அதனால இந்த வருடம் ரொம்ப ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் இருக்கும். கருதிய கருமம் கைகூடும் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த 2026 துலா ராசிக்காரங்களுக்கு. இந்த வருடத்தினுடைய முதல்ல கிரக பாதச்சாரத்தை கவனிங்க. உங்களுடைய ராசியிலிருந்தே 9ஆம் பாவத்திலே குரு பகவான் வக்ரகதியிலே செல்கிறார் இந்த வருடத்தினுடைய முதல் நாள். அதே மாதிரி கவனிச்சீங்கன்னா உங்களுடைய 11ஆம் இடத்துல கேது பகவான், இது அமோகம்னு சொல்லலாம். அதாவது லாபஸ்தானத்தில் கேது இருப்பதனால வெளிநாடுகளிலிருந்து உங்களுக்கு பல நன்மைகள் நடக்க போகுது. சில துலா ராசிக்காரங்க வெளிநாடு சென்று வருவதற்கு யோகம் உண்டு.
ஒரு நற்பயன்கள், நல்ல பெயர்கள், சமூகத்திலே உயரிய கௌரவம், ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி, சுய தொழில் செய்து முன்னேறக்கூடிய ஒரு யோகம். அதே மாதிரி வந்து ஒரு வேலை பார்த்து கொண்டே கூட ஒரு ஊடுபரியாக பார்ட் டைம் பிசினஸ் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கூட ஒரு தொழில் செய்து கூட ஒரு நல்ல முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு உருவாகுதுங்க. உங்களுக்கு நல்ல அற்புதமான காலம் வரக்கூடிய காலம் உங்களுக்கு துலா ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. கூடுதலா கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய மூன்றாம் பாவம், அந்த மூன்றாம் பாவத்துல துலா ராசியினுடைய லாபஸ்தானாதிபதி, நல்லா கவனிங்க துலா ராசிக்காரங்க இந்த விஷயத்தை நல்லா கவனிங்க. இந்த வருடத்தினுடைய முதல்ல இருக்கக்கூடிய கிரக பாதச்சாரத்தை கவனிங்க. இந்த 2026ல சூரிய பகவான் அவர் வந்து உங்களுடைய லாபஸ்தானாதிபதி, அவர் மூணாம் பாவத்துல. அடுத்தது உங்களுடைய ராசியாதிபதி, உங்க ராசியாதிபதியும் அவர் தான், உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்திற்கும் அதிபதி அவர் தான். யாருன்னா சுக்கிர பகவான், அவரும் மூணாம் இடத்துல. உங்களுடைய தனஸ்தானாதிபதி, கலத்திரஸ்தானாதிபதி, ரெண்டு ஸ்தானத்திற்கும் உடையவர் செவ்வாய், அவரும் மூணாம் பாவத்துல. அடுத்ததாக உங்களுடைய விரயஸ்தானாதிபதி, அதே மாதிரி அதே விரயஸ்தானாதிபதி தான் உங்களுடைய தர்ம கர்மஸ்தானம், அதாவது பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் பாவம், அதற்கு அதிபதி அந்த செவ்வாய் தான். ஆக அந்த 7 பாவத்தினுடைய சஞ்சாரத்தையும் உங்களுக்கு பரிபூர்ணமான அனுகிரகத்தை தரக்கூடிய அந்த 4 கிரகங்களும் மூணாம் பாவத்திலே போகுதுங்க. இந்த மூணாம் பாவத்துல போகிறது மட்டுமல்லாமல் அதற்கு இந்த குருவினுடைய பார்வை கிடைக்குது. அது வந்து ஒன்பதாம் பாவத்துல குரு பகவான் உட்கார்ந்து சம சப்தம பார்வையாக இந்த 4 கிரகங்களையும் பார்க்கிறார். அமோகமான ஒரு அமைப்பு இது, வந்து ஒரு அதிர்ஷ்டங்களை தரக்கூடியதான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். இதுல இன்னொரு ஒரு யோகமும் இருக்கு, கிரக பரிவர்த்தனா யோகமும் சேருது. புதனும் குருவும் தங்களை ஒருவருக்கு ஒருவர் பரிவர்த்தனை செய்யறாங்க. இவங்க வீட்டுல அவர் போய் உட்கார்றாரு, அவர் வீட்டுல இவர் உட்கார்றாரு. அப்போ இந்த பரிவர்த்தனா யோகமும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு அசுர பலத்தை தருது. அதனால துலா ராசிக்காரங்க அமோக வளர்ச்சிகள் உண்டு. நிச்சயமாக வந்து பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். கடன் சுமைகள் வெகுவாக குறையும், பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும், புதிய மாற்றம் உண்டு. புதிய மாற்றம் அப்படின்னால என்ன நினைப்பாங்க, ஒரு மாற்றம்ங்கிறது சரிங்க சுவாமி, அந்த மாற்றம் வந்து ஏமாற்றமா இருக்குமா முன்னேற்றமா இருக்குமான்னு கேட்பாங்க. இது இயற்கை தான். ஆனா இந்த மாற்றம், ஏன்னா மூன்றாவது பாவங்கிறது மாற்றத்தை தரக்கூடியதான ஒரு அற்புதமான ஸ்தானம். அந்த இடத்த குரு பகர எல்லாமே சேர்றதுனால அந்த மாற்றம் நிச்சயமாக ஒரு முன்னேற்றம் தான். அதனால ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டு. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா இந்த வருடம் முதலிலே நடக்கக்கூடியதான கிரக பெயர்ச்சி, அந்த கிரக பெயர்ச்சின்னு சொல்றதை விட முக்கியமான பிளானட்டரி டிரான்ஸ்மிஷன் அது சனி பகவான். அதை சனி பகவான் எப்ப மாறுறாருன்னு கேட்டீங்கன்னா மார்ச் மாசம் 6ஆம் தேதி 2026 மாறுறார். அந்த சமயம் சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்திலிருந்து அவர் 6ஆம் இடத்திற்கு மாறுகிறார். கூடுதலாக அதே இடத்துல ராகுவும் இருக்காரு. அதான் 5ல ராகு இருக்காரு. ராகுவை விட்டுட்டு சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு மாறுகிறார். பொதுவாகவே சனி பகவானை கவனிச்சிங்க அப்படின்னா அவர் 12ல இருப்பது, அடுத்தது ஜென்மஸ்தானத்தில் இருப்பது, அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா 2ஆம் பாவத்தில் இருப்பது, 7ஆம் பாவத்தில் இருப்பது, அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது, 4ஆம் பாவம் அர்த்தாஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த இடம், இது எல்லாமே ஒரு 6 இடங்கள் வருங்க. இது கொஞ்சம் சரியில்லாத இடம். இந்த சரியில்லாத இடத்தை தவிர மற்ற இடங்களில அவ்வளவு பெரிய கெடு பலனை சனி பகவான் செய்ய மாட்டார் அப்படிங்கிறத நீங்க உறுதியா நம்பலாம். அந்த வகையில சனி பகவான் இப்போ 6ஆம் பாவத்திற்கு வருகிறார். அது ஒரு நல்ல பாவம், நல்ல அமைப்பை உங்களுக்கு தருவாரு. 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் போகக்கூடியது ஒரு கடனுக்காகவோ அல்லது வேற ஏதாவது ஒரு இஎம்ஐலயோ அல்லது ஏதோ ஒரு தவணை முறையிலேயோ வீடு வாங்குவதற்கோ அல்லது வாகனம் வாங்குவதற்கோ யோகம் துளாராசிக்காரங்களுக்கு உண்டு. அதனால ரொம்ப நாளா ஏதாவது வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வீடு வாங்கணும், ரொம்ப வாடகை வீட்டுலயே இருக்கோமே, சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி ஜாம் ஜாம்னு ஒரு பெரிய வசந்தமான ஒரு மாளிகையில போய் உட்காரணும், சௌகரியங்களை தேடிக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி நமக்குன்னு ஒரு எலி வலையாக இருந்தாலும் கூட அதுல ஒரு தனி வலையாக நம்ம பேருடன் இருக்கக்கூடிய ஒரு அந்த கிரக பிரவேசத்தை செய்யணும் அப்படின்லாம் ஆசைப்படக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலம் அமோகமாக இருக்குங்க. முக்கியமா துலா ராசிக்காரங்க திருப்பதிக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. பெரும்பாலும் இந்த சுக்கிரனினுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு இருக்கக்கூடியவங்க, இந்த சுக்கிரனுடைய சஞ்சாரம் 3ஆம் பாவத்துல இருக்கு, 6ஆம் இடத்துல ராகு வரார், 9ஆம் இடத்துல குரு இருக்கார். அதனால தெய்வ வழிபாடுகள் செய்யக்கூடிய காலம். அதனால திருப்பதி போயிட்டு வாங்க. திருப்பதி அப்படிங்கிறப்போ ஒரு முக்கியமான விஷயம் துலா ராசிக்காரங்க என்ன அப்படின்னா, திருப்பதி போயிட்டு பெருமாளை மட்டும் கும்பிட்டு வருவது அப்படிங்கிறது சில பேரை ஒரு இதுவா வச்சிருக்காங்க. அந்த மாதிரி செய்யாம துலா ராசிக்காரங்க போகிறதுக்கு முன்னாடியோ அல்லது போயிட்டு திரும்பும் போதோ அம்மன், அதாவது அங்க இருக்கக்கூடிய பத்மாவதி தாயாரை தரிசனம் செய்ய வேண்டும். பொதுவாகவே கவனிச்சீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு, அதாவது துளாராசிக்கு ராசியாதிபதி சுக்கிரன், பல தடவை சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்றேன். அந்த சுக்கிர பகவானினுடைய காரக தெய்வம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமி. அதனாலதான் வாரம் 7 நாட்கள் இருந்தாலும் கூட வெள்ளிக்கிழமை தான் மகாலட்சுமிக்கு உகந்ததுன்னு சொல்றோம். வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம், சுக்கிரனுக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. அப்போ அந்த வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை எதுக்கு நம்ம அதிகமா வழிபாடு செய்யறோம்னா, இந்த சுக்கிரனினுடைய அனுகிரகம் தான் மகாலட்சுமி அனுகிரகத்தை தரும். அதனாலதான் சுக்கிர பகவான் பெரும்பாலும் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா கலத்திரகாரகன், செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டங்கள் எப்படி கிடைக்கும் அவருக்கு, எப்படி அவர் உல்லாசமான வாழ்க்கை, அவருக்கு லக்ஸுரியான ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குமா, எப்படி இருக்கும், எல்லாத்தையும் ஒரு ஜாதகத்திலே சொல்லக்கூடிய முக்கியமான நபர் யாருன்னா சுக்கிர பகவான் தான். அதனாலதான் இன்னைக்கு நம்மளுடைய இதுல என்ன சொல்லுவாங்கன்னா, திடீர்னு ஒரு நபர் பெரிய ஆள் ஆயிட்டாருன்னா சொல்லுவாங்க, பாரு சுக்கிர தசை அடிக்குதுப்பா அவருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுக்கிரன் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். இப்ப எதுக்கு இவ்வளவு சொல்றேன்னா, துலா ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் வந்து நல்ல யோகத்தை தரக்கூடியவர். ஆனால் அதற்கு முக்கிய காரணகர்த்தா என்னன்னா மகாலட்சுமி வழிபாடு. வெள்ளிக்கிழமையில வீட்டுல வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். திருப்பதிக்கு வருடத்திற்கு ஒரு முறை போயிட்டு வருவது ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். நீங்க திருப்பதி போயிட்டு வரும்போது நிச்சயமாக திருச்சானூரில் இருக்கக்கூடியதான பத்மாவதி தாயார் அவங்கள வந்து நிச்சயமா தரிசனம் பண்ணுங்க. போகும்போது தரிசனம் பண்ணலாம், இல்ல வரும்போது தரிசனம் பண்ணலாம். போகும்போதோ வரும்போதோ, போகும்போதுதான் தரிசனம் பண்ணணும், இல்ல வரும்போதுதான் தரிசனம் பண்ணணுங்கிறது கிடையாது. எப்போ வேணுமோ நீங்க தரிசனம் பண்ணலாம். ஏன் அப்படின்னா நம்ம திருச்சானூர்ல இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பேரு சுதந்திர தாயார்னு பேர். அதாவது அம்பாளுடன் சேர்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஸ்ரீதேவி பூதேவியா சேர்ந்து இருப்பாங்க. ஆனா தாயார் மட்டும் தனியாக தனி சனியாக இருக்கக்கூடியவங்களுக்கு சுதந்திர தாயார்னு பேர். அப்படியாக இருக்கக்கூடியவங்களை முன்னாடியும் சேவிக்கலாம் பின்னாடியும் சேவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மரபு இருக்கு. அதனாலதான் அம்பாளுக்கு விபூத்தியை நமஹ அப்படின்னு மகாலட்சுமியில ஒரு மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்தரத்துல ஒரு விபூத்தியை அப்படின்னா தன் நிகர் அற்றவளாக இருப்பவள் அப்படின்னு பேர். அதனால அம்பாளை வந்து நீங்க முன்னாடியும் தரிசனம் பண்ணலாம், பின்னாடியும் தரிசனம் பண்ணலாம். அது மாதிரி மகாலட்சுமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது வந்து ரொம்ப நல்ல பலனை வந்து துலா ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். அதே போலதாக நடக்கக்கூடியதான அந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், அது வந்து நவம்பர் மாசம் நடக்குது. அதுக்கு முன்னாடியே குரு பகவானினுடைய பெயர்ச்சி கேட்டீங்க அப்படின்னா மே மாசம் 26, 2026 குரு பெயர்ச்சி நடக்குது. அந்த குரு பகவான் 9ஆம் பாவத்திலேருந்து 10ஆம் பாவத்துக்கு வராரு. மறுபடியும் டிசம்பர் மாசம் அதிசாரத்துல 11க்கு வந்துடுறாரு. ரொம்ப அமோகமாக இருக்கிறது இந்த வருடம். முக்கியமாக மகாலட்சுமி வழிபாடு செய்தீர்களே ஆனால் மேலும் நல்ல அமோகங்கள் கிடைக்கும். சிவாய நமஹ.